ஈசிஆர் முட்டுக்காடு மேம்பாலம் மீதிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயன்றவரை கானத்தூர் போலீசார் தடுத்து நிறுத்தி காப்பாற்றி அவரின் மனதை மாற்றி உறுதிமொழியை பெற்றனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு மேம்பாலத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயன்ற 46 வயதான விஜயகுமார் என்பவரை அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்ட கானத்தூர் காவலர் ஒருவர் தடுத்து நிறுத்தி காவல் நிலையம் அழைத்து சென்ற நிலையில் அங்கு கானத்தூர் ஆய்வாளர் பார்த்தசாரதி தற்கொலை என்பது பாவச்செயல் என்பதை எடுத்துரைத்து அவரின் குடும்பம் குழந்தைகள் நிலையை எடுத்து கூறி இனி தற்கொலை முயற்சி செய்ய மாட்டேன் என உறுதிமொழி கூற வைத்து வீட்டிற்கு திரும்ப அனுப்பி வைத்துள்ளார். இதன் காட்சிகளை மற்றவர்களும் உணர படம் பிடித்து விழிப்புணர்வு காட்சியாக சமூக வலைதளத்தில் ஆய்வாளர் பதிவிட்டுள்ளார்.
46. எனது தந்தை பெயர் வேதகிரி. நான் சமையல் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் ஏற்பட்ட கடன் பிரச்சனைக்காக ஜனவரி மாதம் 8ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் முட்டுக்காடு பாலத்தின் அருகில் தற்கொலை செய்து கொள்வதற்காக வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த விமல்குமார் ஐயா அவர்கள் என்னை பார்த்து பேசி நல்ல விதமாக பேசி என்னை காவல்துறை ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்துள்ளார். எங்களோட சொந்தக்காரர் ஒருவரை என்னை பிடித்து ஒப்படைத்திருக்கிறார்.
Very good. இது மாதிரி இந்த மாதிரி சூசைடு, தற்கொலை முயற்சி பண்ணக்கூடாது. அந்த மனசில் அந்த எண்ணத்தையே நீக்கிடணும்.
சரி சார்.
அது ரொம்ப கோழைத்தனமான விஷயம்.
சரி சார்.
உங்களை நம்பி ஒரு மனைவி இருக்காங்கல்ல, உங்களுக்கு பையன், என்ன பையன், எத்தனை குழந்தை இருக்காங்க?
ஒரே பையன் சார்.
ஒரே பையன். என்ன வயசு?
8வது படிக்கிறான் சார்.
8வது படிக்கிறான். அது மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நீங்கள் தான் கவனிக்கணும், சரிங்களா?
சரிங்க சார்.
உங்களுடைய இந்த மாதிரி தவறான முடிவை கைவிட்டுறணும், சரிங்களா?
சரிங்க சார்.
இனிமேல் இது மாதிரி ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது.
சரிங்க சார்.
உழைச்சி சம்பாதிக்கணும், நல்லபடியாக வாழணும், சரியா? உங்களை நம்பி இருக்க குடும்பத்தை காப்பாற்றணும், சரிங்களா?
கண்டிப்பாக சார்.
ப்ராமிஸ் பண்ணுங்க, சத்தியமாக சொல்லுங்க.
கண்டிப்பாக சார். சத்தியமாக.
சரி, சத்தியமா?
எனது தொழில் அமையாது.
ஆ, என்ன?
கண்டிப்பாக எனது குடும்பத்தை காப்பாற்றுவேன். இனிமேல் தற்கொலை செய்து கொள்கிற எண்ணமே வராத அளவுக்கு என்னையும் என் குடும்பத்தாரையும் நான் பார்த்துக்கொள்வேன்.
ஆ.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.